முதல்ல நோய் எப்படி எந்த இருக்கிறது என்பதை பற்றிய தெளிவு இருந்தால் நோயற்ற வாழ்வு வாழ முடியும் இந்த உடல் பரிணாம வளர்ச்சியில் அல்லது இறைவனுடைய படைப்பில் மிகச் சரியாக படைக்கப்பட்டிருக்கிறது இந்த உடலுக்கு தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள தெரியும் இப்ப நம்ம கையில ஒரு சின்ன காயம் பட்டு வச்சுக்கொள்ளுவேன் ஒன்று இல்லாட்டினாலும் அது ஆறிவிடும் அந்த ஆத்துறது யார் சரி கொஞ்சம் யோசிச்சுப்போமே நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும் அந்த மூச்சு விடுற வேலையை யார் எடுத்துக்கிட்டு செய்துக்கிட்டு இருக்கிறா நம்மளோட அறிவா ஒருவேளை இறைவன் நம்மளை படைச்சி ஒழுங்காக மூச்சு விட்டுக்கோ அப்போ தான் இருப்ப அப்படின்னு அனுப்பியிருந்தாருன்னா உலகத்தில் யாருமே உயிரோடு இருக்க முடியாது எல்லாரும் மறுநாள் காலையில் செத்து போய் கடவுள்கிட்ட நிக்கணும் அவர் கேட்பார் என்ன ஆச்சுன்னு தூங்கிட்டேன் மூச்சு விட மறந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும் அப்ப நீங்க தூங்கும்போது போது உங்க மூச்சை விட்டுக்கிட்டு இருக்கிறது யாரு உங்களுடைய உணவு ஜீர்ணமாகறதுக்கு நீங்க என்ன செய்கிறீங்க இந்த இறுதியம் துடிக்கிறதுக்கு நீங்க என்ன செய்கிறீங்க இந்த சுவாச பை இந்த லங்ஸ் இயங்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்றீங்க உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் கனியம் இவற்றெல்லாம் இயங்கிறதுக்கு உங்கள் அறிவு சம்பந்தப்பட்டதா நீங்க யோசிக்கிறீங்களா நீங்கள் அதை இயக்கிக்கின்றிருக்கிறீங்களா எனவே முதலில் ஒரு விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும் அது என்னன்னா உடல் ஒருபோதும் தவறு செய்யாது இட்ஸ் சுப்ரீம் இன்டெலிஜென்ஸ் அதுக்கு ஒரு பேராற்றல் இருக்கிறது அது இறைவனின் படைப்பிலே இருந்தாலும் சரி பரிணாம வளர்ச்சியில் இருந்தாலும் சரி அது ஒரு பேராற்றல் அந்த ஆற்றல் ஏன் நோய் வாய்ப்படுகிறது தன்னைத்தானே இயக்கிக்கொள்ளக்கூடிய இந்த உடல் எப்படி நோய் வாய்ப்படும் நம்முடைய அறிவிலே எங்கேயோ தவறு செய்துவிட்டோம் நாம் சரியாக இந்த உடலை புரிந்து கொள்ளவில்லை இந்த உடல் நம்முடைய பேசிக்கொண்டே இருக்கிறது உரையாடிக்கொண்டே இருக்கிறது பசிச்சா சொல்லும் தாகம் எடுத்தா சொல்லும் குளிர்னா சொல்லும் சூடாயிருந்தா சொல்லும் மலம் வந்தா சொல்லும் உடம்பு வலிக்குதுன்னா அது ஒரு பொருளை சொல்லுகிறது ஒரு செய்தியை சொல்லிக் கொடுத்துருது இந்த உடல் உரையாடலை இந்த உடல் சொல்வதை கேட்டால் போதும் நிச்சயமாக நோயற்ற வாழ்வு வாழ முடியும் இந்த உடல் சொல்றதை யாருமே கேட்கறதில்ல அதை ஒரு பொருளாக இருக்கிறார்கள் யாருக்கு அறிவு கூட நினைக்கிறீங்க நமக்கு அறிவு கூடவா இந்த உடலுக்கு அறிவு கூடவா நம்மளுடைய அறிவுக்கும் நம்ம கற்ற கல்விக்கும் இந்த உடலின் இயக்கத்துக்கும் சம்பந்தமே கிடையாது அப்போ இந்த உடலுக்கு எப்படி காருக்கு எப்போ பெட்ரோல் போடுவீங்க அது இண்டிகேஷன் வரும்போது தானே பெட்ரோல் கொடுக்குறீங்க நீங்க பாட்டுக்கு பெட்ரோலை பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களா அது வேஸ்ட் உடல் இயங்குவதற்கு எப்போ சாப்பிடணும் என்ன சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும் என்ற ஒரு விஷயத்தில் தெளிவு இருந்தால் போதும் இந்த உடல் நோய்வாய்ப்படாது இந்த உடலுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூன் சிஸ்டம் இருக்கு அது நீங்க உருவாக்குனது இல்ல அந்த இம்யூன் சிஸ்டத்தை கெடுக்கிறதே இந்த ஒரு ஓட்ட தான் இது வழியா என்ன போகுதோ அதுதான் இந்த உடலாக மாறுகிறது வாட் யூ இட் பிகம்ஸ் யர் பாடி அப்போ இங்க என்ன பேசுறோம் என்ன சாப்பிடுறோம் எப்போ சாப்பிட்றோம் எப்படி சாப்பிட்றோம் இந்த ரகசியத்தை புரிஞ்சு கொண்டா போதும் எப்போ தண்ணி குடிக்கணும் எப்படி குடிக்கணும் எவ்வளவு குடிக்கணும் என்பதை புரிந்து கொண்டால் போதும் இந்த உடல் வந்து எத்தனை மணிக்குள்ள சாப்பிடணும் என்பதை புரிந்து கொண்டால் போதும் இந்த உடல் நோய்வாய்ப்படுவதற்கு வாய்ப்படுவதற்கு மனிதர்களுடைய அறியாமைதான் காரணமாக இருக்கிறது அதை வந்து ஒரு நீண்ட விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கிறது உடல் பேரறிவோடு என்கிறது நாம் முட்டாள்தனமாக எங்கி இந்த உடலை கெடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் உண்மை